காஷ்மீரில் துவங்கிய பசு பாதுகாப்பு யாத்திரையின் நிறைவு விழா நிகழ்ச்சி கன்னியாகுமரி விவேகானந்தகேந்திரத்தில் நடைபெற்றது. பசுதாயை காப்பதன் மூலம் பூமிதாயை காக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஸ்ரீ பாலகிருஷ்ண சுவாமிகள் காஷ்மீரில் இருந்து பாதயாத்திரையை தொடங்கி, இப்பாதயாத்திரையானது நூற்று எண்பத்திரண்டு நாட்களாக நாலாயிரத்து தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தூரம் பயணித்து பதினான்கு மாநிலங்களை தாண்டி கன்னியாகுமரியில் நிறைவு விழா நிகழ்ச்சி விவேகானந்தகேந்திராவில் நடைபெற்றது. இந்த பாதயாத்திரை சென்ற பகுதிகளிலுள்ள கோயில்கள் மற்றும் முக்கிய இடங்களுக்கு சென்று பசுவை பாதுகாப்பது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தியதோடு, பாதயாத்திரையில் சிறப்பு வாகனத்தில் அழைத்து வரப்பட்ட ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த புங்கனூர் இனமான ரிதி விஜயலட்சுமி என்ற பசுவிற்கு கோமாதா பூஜைகளும் செய்யப்பட்டு வந்தன. விவேகானந்தகேந்திராவில் நடைபெற்ற யாத்திரை நிறைவு விழா நிகழ்ச்சியில் கேந்திரா நுழைவு வாயிலில் மாணவ மாணவிகளால் வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் ஊர்வலமாக விழா அரங்கம் அழைத்து வரப்பட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பசுவை தேசிய விலங்காக மாற்றவேண்டும் என பலகருத்துக்கள் பேசப்பட்டது. நிகழ்ச்சியில் அகில பாரத கோ சேவா அமைப்பாளர் ஸ்ரீ அஜித் பிரசாந்த் மகோபாத்தரா, கவ்யசித்தாச்சாரிய பஞ்சகவ்ய வித்யாபீடம் ஸ்ரீ நிரஞ்சன் வர்மா குரு ஜி, பாரத அரசின் முன்னாள் செயலாளர் டாக்டர் கமல் தவோதி, தெலுங்கானா தர்மரக்ஷா நிறுவனர் ஸ்ரீ சிக்கோட்டி பிரவின் உட்பட பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை மூத்த வழக்கறிஞர் ஸ்ரீ ஸ்ரீநாத் ஏற்பாடு செய்திருந்தார்.
நிரஞ்சன் வர்மா குருஜி அவங்க கவ்ய சித்தாச்சாரியா பஞ்சகவ்ய வித்யா உनको एक गिफ्ट ऑफ ஆனர். சுவாமி ஸ்ரீ பாலகிருஷ்ண குருசாமி அவர்களுக்கு இந்த அன்பு பரிசை வழங்குகிறார். ஸ்ரீ பாலகிருஷ்ண குருசாமி அவர்கள் மாநிலத்தோட தலைவராக இருக்கக்கூடிய ஸ்ரீ கிரி அவர்கள் நமது மதிப்பிற்குரிய ஸ்ரீமதி வி மார்லா ஜெர்மனியிலிருந்து வந்திருக்காங்க. அவங்க பசு சார்ந்த கோஷா, he is running a goshala also and R S S का பிராந்த இப்பொழுது இந்த பாத யாத்திரை.